Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே தெளிவாக வந்து வெண்ணிலாவை எந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, மந்திரம் போட முடியுமோ அந்த அளவுக்கு மந்திரம் போடுற மாதிரி பசுபதி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காரு. வெண்ணிலாவை கூப்பிட்டு உட்கார வச்சு நீ சூசைட் பண்ணிக்குவேன்னு சொல்லு, அப்போ தான் கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்துலேயும் கார்னர் பண்ணுற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. நானும் அப்படி தான் செய்வேன் அப்படின்னு வேற அந்த அம்மா தற்கொலை பண்ணிட்டு சாவு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு மைண்ட் வாய்ஸ் நம்மளுக்கு. இன்னொரு பக்கம் இந்த சைட் நிவின் அண்ட் விஜய் அவங்களோட கான்வர்சேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. விஜய் வந்து காவேரியை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப நீட்டாக கிளியராக வந்து சொல்லியிருக்காரு. காவேரி இது வரைக்கும் எங்களுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு தள்ளி நிற்கிறா அப்படின்றதுக்கு ஒரு தெள்ள தெளிவான ஒரு பதிலை வந்து விஜய் இன்னைக்குமே சொன்னார். நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது, என்னன்னு சொல்றது. காவேரி வாயாலையும் சொல்லியாச்சு, விஜய் வாயாலையும் சொல்லியாச்சு, ஸ்டோரியும் அப்படிதான் மூவ் ஆகுது. காவேரி இந்த இடத்துல பேசக்கூடாது, பேசினா அது ரொம்பவே அகைன்ஸ்டா மாறும் அப்படிங்கிறது அது ரசிகர்கள் ஒரு சிலர் புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசிட்டு இருக்காங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு தெளிவாக அதை வந்து விஜயும் சொன்னாரு. அதே மாதிரி அவர் மேல காவேரி வச்சிருக்க அந்த பாசம், இப்ப நான் வெண்ணிலா கூட வாழணும்னு நினைச்சா கூட அவ விட்டுட்டு போயிடுவா, அந்த அளவுக்கு என் மேல அன்கண்டிஷனல் லவ் இருக்கு அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவா சொன்னாரு. காவேரியோட லவ் உங்களுக்கு புரியுதுல்ல, அதுதான் எங்களுக்கும் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. நிவின் கிட்ட அதை ஷேர் பண்ணது ரொம்ப அழகா இருந்துச்சு. அவ என்ன வேணா சொல்லிட்டு இருக்கட்டும், நான் மூவ் ஆன் ஆகி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொன்னது. அந்த கல்யாணம்லாம் நடக்காது, அவ நான் இப்போ ஒரு குழந்தைக்கு அப்பா ஆக போறேன், நான் அதை பத்தி யோசிச்சு சந்தோஷப்படுவானா, இல்லை இவளோட இந்த மாதிரி பெனாத்துறதை வச்சுட்டு நான் இது பண்ணுவானா அப்படிங்கிற மாதிரி விஜய். இன்னொரு பக்கம் வெண்ணிலாவை பத்தி முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்கிட்டாரு. வெண்ணிலாவோட ரியல் கேரக்டரே இதுதான்னு காவேரி வந்து சொல்லுவா, நான் யோசிக்கல அப்ப, இப்ப வந்து புரியுது அப்படிங்கிற மாதிரி, இப்பயாச்சும் புரிஞ்சுதே ஃபைனலி அப்படிங்கிற மாதிரி. நீங்க யோசிக்கிறதுல தப்பே கிடையாது விஜய் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. நான் யோசிக்கிறது தப்போ அப்படின்னு விஜய் வந்து சொல்லுவாரு, தப்பே இல்லை அப்படிங்கிறது தான். இன்னொரு சைடு காவேரி அவங்க அம்மாவோட கான்வர்சேஷன் போச்சு. காவேரி வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அம்மா வந்து எப்பயும் போல விவாகரத்தை பத்தி ஆரம்பிக்கிறாங்க. அப்பள பிஸ்னஸ் அது இதுன்னு பேசி கடைசியா மைண்டை ஒரு வழியா அந்த டாப்பிக்கை விட்டு வெளியில வரா மாதிரி காவேரி வந்து பண்றாங்க. இந்த இடத்துல எதுக்காக அப்பள பிஸ்னஸ் அப்பள பிஸ்னஸ் சொல்றாங்க, ஒரு சிலருக்கு வந்து பிடிக்கல. அது என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு ஒரு இதை வந்து கொண்டு வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் அவங்க காலில் நிற்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு விஜய் கூட போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறது காவேரியோட மைண்ட். அதனால அந்த பிஸ்னஸையும் க்ரோத் பண்ற மாதிரி இப்போ ட்ராக் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. காவேரியை வந்து சும்மா இவ பேசாம இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்கள காட்டாமையும் இருக்க முடியாது ட்ராக்ல. அதனால அப்பள பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவங்களோட ட்ராக்கை வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமாவே காவேரி பேசுற ஒரு சூழ்நிலையும் வரும். என்னன்னா யமுனாவால வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
அதே மாதிரி இப்போ விஜய்க்காக காவேரி ஸ்டாண்ட் பண்ணுறாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய இடத்துல கண்டிப்பாக விஜய்க்காக நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. இந்த கல்யாணத்துக்கு பிறகு காவேரி விஜயோட ஆட்டமும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இன்னொரு சைடு விஜய் சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்காங்க, வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் போய் சாப்பிடுங்க தாத்தான்ட்டு. வெண்ணிலா மறுபடியும் வந்து பணத்துக்காக வந்த நடிக்க வந்தவ தானே, அவளுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு விஜயால் தாங்கிக்க முடியல அந்த கோவத்தை, அப்படியே பொங்கி எழ்றாரு. வெண்ணிலாவை வந்து எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ கோவப்பட முடியுமோ கோவப்பட்டுட்டு இருக்காரு. அவரோட எக்ஸ்ட்ரீம் லெவல் கோவத்தை காட்டுறாரு. ஆனால் என்ன சொல்கிறது, ரொம்ப ஹை பிஞ்சில் கத்திட்டே இருக்க மாதிரி இருக்குது விஜய் ரீசெண்டான டேஸில். ஏன் தான் இந்த வெண்ணிலா கேரக்டர் இப்படி வடிவமைச்சிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி டோட்டல் நெகட்டிவ் தாங்க அந்த வெண்ணிலா. இன்னொரு பக்கம் காவேரியும் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்கணும் அப்படின்றாங்க. இதுலேருந்து விலகி அவங்க இருக்கிறதுக்கு ஒரு மெயின் ரீசன் இந்த ப்ரெக்னன்சி அப்படின்றதும் கூட சொல்லலாம். விஜய் அவரோட பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வருவார், நம்ம அவர் கூட வாழலாம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்காங்க. அம்மா கிட்ட பேசும்போது அந்த கான்ஃபிடென்ட் ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்ட அந்த விதம் அம்மாவுக்கு ஆனால் டவுட் வந்துச்சு. ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு சீன் வைஸ். பார்க்கலாம் வெயிட் பண்ணி.